விவசாய விரோத திமுக அரசை வேளாண் நிதி நிலை அறிக்கையில் அத்திக்கடவு அவிநாசி திட்டம் திறப்பு பற்றி அறிவிக்காதது 3 மாவட்ட மக்களை அதிருப்தி அடைய செய்துள்ளது. கோவை, திருப்பூர், ஈரோடு மாவட்டங்களில் விவசாயம் மற்றும் குடிநீர் தேவைக்காக புரட்சித் தலைவி அம்மா ஜெயலலிதா அவர்களால் ஆரம்ப கட்ட நிதி ஒதுக்கப்பட்டு குளம் குட்டைகளில் நீர் நிரப்பி நிலத்தடி நீர் மட்டத்தை உயர்த்த தொடங்கப்பட்டது அத்திக்கடவு அவிநாசி திட்டம். கடந்த 2019ஆம் ஆண்டு முன்னாள் முதல்வரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் அதிமுக பொதுச் செயலாளருமான புரட்சித் தமிழர் edappadi k palanisamy அவர்கள் அடிக்கல் நாட்டி அதிமுக ஆட்சியில் 83% பணிகள் நிறைவடைந்த நிலையில் திமுக ஆட்சிக்கு வந்து 3 வருடங்களாக மெத்தன போக்கில் செயல்பட்டு வருகிறது. திமுகவின் இந்த விவசாய மக்கள் விரோத போக்கை கண்டித்து மார்ச் 1ஆம் தேதி அத்திக்கடவு திட்டக்குழு போராட்டத்தை அறிவித்துள்ளது. விடியா திமுக வேளாண் நிதி நிலை அறிக்கையில் அத்திக்கடவு அவிநாசி திட்டம் பற்றி வாயை திறக்காததால் நாடாளுமன்ற தேர்தலில் தகுந்த பதிலடி கொடுக்க உள்ளதாக கோவை, திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்ட மக்கள் அதிருப்தி தெரிவித்துள்ளனர்.